புதுச்சேரியில் 2 சிறுமிகளை 6 வாலிபர்கள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் 2 வாலிபர்களை போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்துள்ள நிலையில் மேலும் 4 பேரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. puducherry முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்த 14 வயது மாணவி 8ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டார். இந்நிலையில் கடந்த 2ஆம் தேதி சிறுமி மற்றும் அவருடைய தோழி இருவரும் இடைநிற்றல் மாணவி ஆகியோர் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென 2 பேரும் இல்லாததைக் கண்டு பெற்றோர் அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக சிறுமியின் பெற்றோர் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கண்டுபிடித்தனர். தொடர்ந்து 2 சிறுமிகளிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் வைத்திக்குப்பத்தை சார்ந்த புஷ்பராஜ், மணி ஆகியோர் 2 சிறுமிகளை காதலிப்பதாக கூறி கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று உல்லாசமாக இருந்துள்ளனர். மேலும் அந்த 2 வாலிபர்கள் அவர்களின் நண்பர்களை அழைத்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருப்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் இந்த வழக்கை போக்சோ வழக்கு பதிவு செய்து புஷ்பராஜ், மணி ஆகியோர் முத்தியால்பேட்டை கிரைம் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இந்த வழக்கில் தொடர்புடைய 4 பேரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் பேருந்து ஓட்டுநரை கத்தியால் வெட்டியவரை போலீசார் தேடி வரும் நிலையில் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை செல்லிப்பட்டு திருவண்ணாமலை மெயின் ரோட்டை சார்ந்தவர் முத்துக்குமரன், வயது 26, தனியார் பேருந்து ஓட்டுநர். இவருக்கும் சோரப்பட்டை சார்ந்த சங்கர் முருகன் என்பவருக்கும் இடையில் பணம் சம்பந்தமாக கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை இருந்தது தெரிய வந்தது. இதனிடையே நேற்று காலை அவர் சோரப்பட்டு பேருந்து நிறுத்தத்தில் பேருந்தை நிறுத்தி பயணிகளை இறக்கியுள்ளார். அப்போது அங்கு வந்த சங்கர் முத்துக்குமரனை தகாத வார்த்தைகளால் திட்டி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து பின்தலையில் ஓங்கி வெட்டியுள்ளார். இதனை கண்ட பயணிகள் அலறியடித்து ஓடினர். உடனடியாக அவரை அங்கிருந்தவர்கள் மண்ணாடிப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முத்துக்குமரனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதுகுறித்து திருக்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து சங்கரை வலை வீசி தேடி வருகின்றனர். இதனிடையே இது சம்பந்தமான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் போலி நகையை அடகு வைத்து மோசடி செய்த கும்பலை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் 1.20 லட்சம் மற்றும் காரை பறிமுதல் செய்தனர். puducherry பாரதி வீதியை சார்ந்தவர் அசோக்குமார், வயது 45. இவர் முதலியார்பேட்டை கடலூர் சாலையில் அடகு கடை நடத்தி வருகிறார். இவரது கடையில் சுந்தரமூர்த்தி என்பவர் வேலை செய்து வருகிறார். கடந்த 5ஆம் தேதி அடகு கடைக்கு வந்த மர்ம நபர் சுந்தரமூர்த்தியிடம் 16 கிராம் தங்கச் செயினை அடகு வைத்து அதற்கீடாக ரூபாய் 85,000 வாங்கி சென்றுள்ளார்.
அந்த செயினை அசோக்குமார் வந்து சோதனை செய்த போது அது போலி நகை என்று தெரிய வந்தது. இது தொடர்பாக அசோக்குமார் அளித்த புகாரின் அடிப்படையில் முதலியார்பேட்டை காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் கண்ணன் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து கடை மற்றும் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா மூலமாக ஆய்வு செய்தனர். அப்போது காரில் வந்த 2 பேர் நகைக்கடையில் நகை வைத்து பணம் பெற்று சென்றது தெரிய வந்தது. இவர்கள் 2 பேரும் வில்லியனூரிலும் இதேபோல மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. மேலும் சென்னை திருவான்மியூரில் பதுங்கியிருந்த ஒரு குற்றவாளியை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் சென்னை ஓசூரை சார்ந்த சுரேஷ்குமார் என்பதும் வயது 33 என்பதும் தெரிய வந்தது. அவரிடம் நடத்திய விசாரணையில் கொட்டிவாக்கத்தை சார்ந்த பிரசாத் என்கின்ற லால் வயது 28, வெஸ்ட் பெங்காலை சார்ந்த ஷேக் இஸ்மாயில் ஆகியோரோடு சேர்ந்து மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. ஷேக் இஸ்மாயில் போலி நகை தங்க நகை போல செய்து கொடுத்துள்ளார். அதனை சுரேஷ்குமாரும் பிரசாத்தும் காரில் சென்று அவசர தேவைக்கு அடகு வைப்பது போல வைத்து பணம் பெறுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இவர்கள் 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் 1.20 லட்சம் ஒரு காரை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் 6 பேரிடம் 5.99 லட்சம் மோசடி செய்த மர்ம கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். சண்முகாபுரத்தை சார்ந்தவர் வைத்திலிங்கம். இவர் ஃபேஸ்புக் மூலமாக வெளிநாட்டில் வேலை உள்ளது என்ற விளம்பரத்தை பார்த்தார். அதிலிருந்து வாட்ஸ்அப் எண் மூலமாக தொடர்பு கொண்டு பேசினார். எதிர்முனையில் பேசிய நபர் விசா பதிவு செய்ய முன்பணம் அனுப்ப வேண்டும் என்று கூறினார். இதை நம்பி 3.82 லட்சத்தை அனுப்பி ஏமாந்தார். தவளக்குப்பத்தை சார்ந்த தையல்நாயகி என்பவரை தொடர்பு கொண்ட நபர் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறினார். இதை நம்பி அவர் 1.83 லட்சம் ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். லாஸ்பேட்டையை சார்ந்த நன்னன் என்பவரை தொடர்பு கொண்ட நபர் குறைந்த வட்டிற்கு கடன் வாங்கி தருவதாக கூறினார். அதற்காக செயலாக்க கட்டணம் கட்ட வேண்டும் என்று கூறியதை அடுத்து அவர் 21,000 ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். உழவர்கரையை சார்ந்தவர் சுப்ரீதா 9,000, கரிகலம்பாக்கம் சந்திரகுமார் 2,000, வில்லியனூர் நரேந்திர அகர்வால் 2,000 அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாத்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி செய்த கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் தனியார் நிறுவன மேலாளரிடம் ரூபாய் 5.15 கோடி மோசடி செய்த மேற்கு வங்க வாலிபரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். மேட்டுப்பாளையம் தனியார் நிறுவனத்தின் மேலாளர் சுகியா. இவருக்கு கடந்த 25ஆம் தேதி நிறுவனத்தின் உரிமையாளர் புகைப்படத்துடன் கூடிய வாட்ஸ்அப் கால் வந்தது. இதில் பேசிய நபரை நிறுவனத்தின் உரிமையாளர் என நம்பி அவர் கூறிய வங்கிக் கணக்குகளில் பல தவணைகளாக 5.15 கோடி ரூபாயை சுகியா அனுப்பினார். இந்நிலையில் உரிமையாளர் போனில் பேசிய போது சுகியா பணம் அனுப்பிய விவரத்தை கூறினார். அதிர்ச்சியடைந்த உரிமையாளர் பணம் அனுப்பிய வங்கிக் கணக்குகள், வாட்ஸ்அப் கால்களை ஆய்வு செய்ததில் அவரது புகைப்படத்தை வைத்து போலி முகநூல் பக்கத்தை துவங்கி மர்ம நபர் மோசடி செய்தது தெரிய வந்தது. இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர்.
அதில் மோசடியில் ஈடுபட்டது மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத் மாவட்டத்தை சார்ந்த நசிபுல் இஸ்லாம், வயது 34 என்று தெரியவந்தது. மேற்கு வங்கம் சென்ற போலீசார் அவரை கைது செய்து puducherry நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். சைபர் குற்றங்களை தொழில்நுட்ப ரீதியாக கண்டுபிடிக்க சிறப்பு பயிற்சி பெற்ற 10 சைபர் கமாண்டோகளுக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இந்தியாவில் சைபர் கிரைம் குற்றங்களை கண்டுபிடிக்கவும் அதனை தடுக்கவும் மத்திய அரசு உள்துறை அமைச்சகம் மூலமாக தேர்வு நடத்தி அதில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்து கமாண்டோ பதவி வழங்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக போலீஸ் துறையில் துணை கமிஷனர் பதவிக்கு கீழ் உள்ள போலீஸ் அதிகாரி முதல் கான்ஸ்டபிள் வரை சைபர் கிரைம் கமாண்டோ தேர்வை எழுதலாம். இதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு அகில இந்திய அளவில் நடைபெற்ற கமாண்டோ தேர்வை 1000த்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். அதில் கம்ப்யூட்டரில் நுண் அறிவு பெற்ற 346 பேர் தேர்ச்சி அடைந்தனர். அதில் தேர்ச்சி பெற்ற puducherry போலீசார் 10 பேர் சென்னை IIT, Kerala மாநிலம் கோட்டயம் IIT, Gujarat RRB ஆகிய நிறுவனங்களில் சைபர் பாதுகாப்பு, ஒயர்லெஸ், ERC தடவிகள் உள்ளிட்ட சைபர் குற்றங்களை கண்டுபிடிப்பது தொடர்பான பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. 6 மாதம் பயிற்சி முடித்த 10 கமாண்டோகளுக்கு DGP அலுவலகத்தில் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சிறப்பு பயிற்சி பெற்ற கமாண்டோகளுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் DGP Shalini Singh, DIG Sathyasundaram, senior எஸ்பிக்கள் நாரா சைத்தானியா, கலைவாணன் உட்பட பலரும் பங்கேற்றனர். புதுச்சேரியில் 52 அணிகள் பங்கேற்கும் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியை முதலமைச்சர் ரங்கசாமி, தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி ஆண்டுதோறும் பல்வேறு மாநிலங்களில் நடப்பது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பாண்டிச்சேரி கூடைப்பந்து கழகம் சார்பில் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் நேற்று தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி, தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் போட்டிகளை தொடங்கி வைத்தனர். வருகின்ற 19ஆம் தேதி வரை நடைபெறும் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் 17 வயதுக்குட்பட்ட பிரிவில் puducherry, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, மத்திய பிரதேசம், கோவா, ஜார்க்கண்ட், கொல்கத்தா, டெல்லி, அந்தமான் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களிலிருந்து 27 ஆடவர் அணிகளும் 25 பெண்கள் அணிகளும் என 52 அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றன. லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு சாம்பியன் கோப்பை வழங்கப்படுகிறது. இப்போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை பாண்டிச்சேரி கூடைப்பந்து கழகத்தின் செயலாளர் ரகோத்தமன் தலைமையில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.
மகாவீரர் ஜெயந்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் ஜெயின் சமூகத்தினர் ஆடல் பாடலுடன் சென்று வழிபாடு நடத்தினர். புதுச்சேரியில் மகாவீரர் ஜெயந்தி விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி 45 அடி சாலையில் உள்ள ஜெயின் கோவிலிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் மகாவீரர் சிலை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. அண்ணா சாலை, வள்ளலார் சாலை, காமராஜர் சாலை, பாரதி வீதி வழியாக மீண்டும் ஜெயின் கோவிலை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் சென்றவர்கள் மகாவீரரின் போதனைகளை உச்சரித்தபடி ஆடல் பாடலுடன் சென்றனர். ஊர்வலத்தில் ஜெயின் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள், மகளிர், குழந்தைகள் என திரளானோர் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து ஜெயின் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. மேலும் மகாவீரர் ஜெயந்தியொட்டி புதுச்சேரியில் இறைச்சி கடைகள், மதுக்கடைகள் மூடப்பட்டிருந்தன. புதுவையில் பழைய குற்றவாளிகளோடு தொடர்பில் இருப்பவர்களும் கண்காணிக்கப்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்திருக்கிறார். puducherry காவல்துறை தலைமையகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நமச்சிவாயம், சைபர் கிரைம் போலீசில் கடந்த ஆண்டு வரை 3100 சைபர் குற்றங்கள் தொடர்பாக புகார் வந்ததாகவும் இதில் 46 கோடி ரூபாய் பொதுமக்கள் பணத்தை இழந்ததாகவும் குறிப்பிட்டார். 10 கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளது. கடந்த பட்ஜெட்டில் சைபர் கிரைம் போலீஸ் துறையில் பொருட்கள் வாங்க ரூபாய் 1 கோடி நிதி ஒதுக்கப்பட்டதாகவும் கூறினார். VIP பாதுகாப்பிற்காக புதிய புல்லட் ப்ரூஃப் கார் வாங்கப்பட்டுள்ளது. சைபர் குற்றங்கள் நடப்பதை தடுக்கவும் சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்தவும் போக்குவரத்து நெரிசலை தடுக்க இரவு நேரங்களில் ரோந்து பணியை தீவிரப்படுத்த போலீஸ் துறை மூலமாக நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் குறிப்பிட்டார். பழைய குற்றவாளிகள் கண்காணிக்கப்படுவதுடன் அவர்களுடன் தொடர்பில் உள்ளவர்களும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். puducherry அரசு சாலை போக்குவரத்து கழகத்தில் தற்காலிக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று பொது மேலாளர் முகமது இஸ்மாயில் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவையில் வசிக்கும் தகுதியானவர்களிடமிருந்து தற்காலிக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தற்காலிக ஓட்டுநருக்கு ரூபாய் 560 என ஊதியமும், தற்காலிக நடத்துனருக்கு ரூபாய் 553 என ஊதியமாக 8 மணி நேர பணியும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஓட்டுநருக்கு 1/4/2025 அன்று வயது 25 முதல் 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். நடத்துனருக்கு 1/4/2025 அன்று வயது 25 முதல் 32 வயதுக்குள் இருத்தல் வேண்டும். அரசின் நெறிமுறைகளின்படி தகுதியான வகுப்பினர்களுக்கு வயது வரம்பு தளர்த்தப்படும். ஓட்டுநர் பணிக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சியும் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம், 2 ஆண்டு கனரக வாகன ஓட்டிய அனுபவ சான்றிதழ் அவசியம். நடத்துனருக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சியும் நடத்துனர் உரிமம், முதலுதவி சான்றிதழ், நடத்துனர் உரிமம் பெற்ற பிறகு பேருந்து நிறுவனத்தில் பணிபுரிந்த 6 ஆண்டு கால அனுபவ சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும். ஓட்டுநர் நடத்துனர் பணிகளுக்கு தகுதி திறன் தேர்வு மற்றும் உடற்தகுதி தேர்வு நடத்தப்படும். எனவே விருப்பம் உள்ளவர்கள் puducherry சாலை போக்குவரத்து கழகம் puducherry பணிமனை உதவி பொறியாளர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு விண்ணப்ப படிவம் பெற்று விண்ணப்பிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தனியார் பள்ளி ஊழியர்களின் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry தனியார் பள்ளி ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் நிரந்தர பணியிடங்களில் தொகுப்பூதியம் பெற்று பணிபுரியும் ஆசிரியர்கள் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்து சம்பளம் வழங்க வேண்டும் என்றும் 15 வருடங்களுக்கு மேலாக தனியார் பள்ளி சங்கங்களின் சம்மேளனமும் அரசு ஊழியர் சம்மேளனமும் இணைந்து பல போராட்டங்களை நடத்தியும் கல்வித்துறை மெத்தனமாக செயல்படுவதாகவும் இதனை கண்டித்து சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கௌரவ தலைவர் பிரேமதாசன் மற்றும் ராதாகிருஷ்ணன், ரவிச்சந்திரன், பொதுச் செயலாளர் முனுசாமி, தனியார் பள்ளி சம்மேளன பொறுப்பாளர் கிறிஸ்டோபர் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். தின விழாவில் இருந்து தனது அரசியல் பணியை தீவிரப்படுத்தப் போவதாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தெரிவித்துள்ளார். puducherry முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் மகளிர் தின விழா சன்வே உணவகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் முதலியார்பேட்டை தொகுதியை சார்ந்த அதிமுக பல்வேறு பிரிவை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மகளிர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். மகளிர் தின விழாவில் பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், கடந்த 4 ஆண்டுகளாக அரசியல் பணி இல்லாமல் இருந்ததாகவும் தற்போது மகளிர் தின விழாவின் மூலமாக தனது அரசியல் பயணத்தை தீவிரமாக தொடங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த காலங்களில் வேறு ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்த நீங்கள் எதற்காக அந்த தவறை செய்தோம் என்று மக்கள் நினைப்பதற்காகவும் மீண்டும் அப்படி ஒரு தவறு நடக்காமல் தொகுதி மக்கள் நல்லவர்களை மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான மகளிர்களுக்கு இலவசமாக பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தொகுதியை சார்ந்த நூற்றுக்கணக்கான மகளிர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வில்லியனூர் மாவட்டம் மங்களம் தொகுதி பங்கூர் கிராமத்தில் பாஜக கட்சியின் 45வது ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு கிராமம் தோறும் செல்வோம் இயக்கத்தின் சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுவை மாநில பாஜக கட்சியின் 45வது ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு கிராமம் தோறும் செல்வோம் இயக்கத்தின் சார்பாக வில்லியனூர் மாவட்டம் மங்களம் தொகுதியில் பங்கூர் கிராமத்தில் மங்களம் தொகுதியின் பொறுப்பாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, மாநில விவசாய அணி மாநில துணைத் தலைவர் MS Perumal, மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம், மாவட்ட பொருளாளர் அமிர்தராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தனர். மேலும் மத்திய மாநில அரசாங்கத்தின் பல்வேறு திட்டங்கள் குறித்தும் பொதுமக்கள் அதை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பது குறித்தும் ஆலோசனை வழங்கப்பட்டது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் மத்திய மாநில அரசுகள் மூலமாக கிடைக்கப் பெறக்கூடிய சலுகைகள் பற்றி பொதுமக்களிடையே விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது.
நடிகர் அஜித்குமார் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் இன்று புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் வெளியானது. இதனையொட்டி அஜித் ரசிகர்கள் பாலாபிஷேகம் செய்து கொண்டாடினர். அஜித் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் இன்று நாடு முழுவதும் வெளியானது. இதனையொட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் அஜித் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் இன்று புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் வெளியானது. திரையரங்கு முன்பு ஒன்று கூடிய அஜித் தலைமை ரசிகர் மன்ற ரசிகர்கள் அஜித்தின் கட்டவுட் மற்றும் பேனருக்கு 20 லிட்டர் பாலாபிஷேகம் செய்து கொண்டாடினர். தொடர்ந்து தியேட்டர் முன்பு பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினார்கள். இதுகுறித்து அஜித் ரசிகர்கள் கூறுகையில், நீண்ட நாட்களுக்கு பிறகு அஜித் நடித்த திரைப்படம் வெளியாகியிருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளதாகவும், மற்ற நடிகர்கள் போல இல்லாமல் தனது குடும்பத்தை பாருங்கள் என்று அவர் சொல்வது மிகவும் பிடிப்பதாகவும், இதனால் அஜித் இன்று வரை நாங்கள் அஜித் ரசிகராக தொடர்கிறோம் என்றும் மகிழ்ச்சியாக தெரிவித்தனர். உலக வாய் சுகாதார தினம் 2025 முன்னிட்டு மகிழ்ச்சியான வாய் மகிழ்ச்சியான மனம் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் மற்றும் தேசிய வாய் சுகாதார திட்ட அலுவலகம் இணைந்து பெரிய காலாப்பட்டு அமலா மேல்நிலைப் பள்ளியில் உலக வாய் சுகாதார தினம் 2025 முன்னிட்டு மகிழ்ச்சியான வாய் மகிழ்ச்சியான மனம் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பல் மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர் ரெகித் பல் மற்றும் வாய் சுத்தம், பற்களில் ஏற்படும் நோய்கள் மற்றும் புகையிலை உபயோகிப்பதனால் ஏற்படும் தீமைகள் பற்றி மாணவ மாணவிகளிடையே சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மேலும் மாணவ மாணவிகளுக்கு பல் துலக்கும் முறைகளை செய்து காட்டினார். மாணவ மாணவிகளிடையே வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் பல் துலக்கி மற்றும் சரிவிகித ஊட்டச்சத்துள்ள சிற்றுண்டி வழங்கப்பட்டது. அனைவருக்கும் வாய் மற்றும் பல் சுத்தம் பற்றிய விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்களும் விநியோகம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன் மற்றும் மதியழகன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசிரிய பெருமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியை சார்ந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச நீட் பயிற்சி வகுப்பை சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியை சார்ந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு நீட் தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்பை இன்று புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மதர் குளோரி கோச்சிங் அகாடமியில் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நீட் தேர்விற்கு தயாராகும் மாணவ மாணவிகளுக்கு அதற்கான புத்தகத்தை சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam வழங்கி எதிர்கால மருத்துவர் ஆவதற்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் அவர் தெரிவித்தார்.
இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன், பொறுப்பாளர் ஆனந்தக்கண்ணன் மற்றும் பாஜக OBC மாநில துணைத் தலைவர் ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் மதர் குளோரி கோச்சிங் சென்டரின் உரிமையாளர் அத்வான் பிரபு மற்றும் ஆசிரியர்கள், மாணவிகள், மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் கருமாதி கொட்டகை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் மூலமாக ரூபாய் 8,15,870 ரூபாய் மதிப்பீட்டில் கருமாதி கொட்டகை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் பக்தவட்சலம், இளைநிலை பொறியாளர் முரளி, ஒப்பந்ததாரர் ராஜா, பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். திருபுவனை தொகுதி திருவண்டார்கோவில் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை ரூபாய் 32,65,000 மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் தெற்கு துணை ஆட்சியர் குமரன், தாசில்தார் சேகர், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், சிறப்பு கட்டிடக் கோட்டம் 1 செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் ராஜ்குமார், இளநிலை பொறியாளர் ஜோதி, ஒப்பந்ததாரர் ராஜா உட்பட தொகுதியின் முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் இப்பணியை puducherry அரசு வருவாய்த்துறையின் மூலமாக puducherry அரசு பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடக் கோட்டம் 1 வாயிலாக 3 மாதத்தில் பணி நிறைவடைந்து பயன்பாட்டிற்காக அளிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனோபேட்டை மார்க்கெட் வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் பாஞ்சாலி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கனோபேட்டை மார்க்கெட் வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு கொடியேற்றம் நிகழ்ச்சியை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நேற்று 7ஆம் நாள் தொட்டிக்கார வீதி சார்பாக பாஞ்சாலி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலய 23ஆம் ஆண்டு பங்குனி உத்திர பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலய 23ஆம் ஆண்டு பங்குனி உத்திர பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமி இரவு மின் அலங்காரத்துடன் இந்திர வாகனம், மயில் வாகனம், யானை வாகனம், ஆட்டுக்கடா வாகனம், காமதேனு வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் வீதி உலா நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று முக்கிய நிகழ்வாக இரவு முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சுவாமிகளின் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக puducherry சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் பன்னீர்செல்வம் குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பூஜைகளுக்கான வழிபாட்டினை ஆலய அர்ச்சகர் பாலசுப்பிரமணிய சிவாச்சாரியார், மணிகண்டன் சிவாச்சாரியார் ஆகியோர் செய்திருந்தனர். வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் பங்குனி உத்திர பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி 23ஆம் ஆண்டு பங்குனி உத்திர பிரம்மோற்சவத்தை கடந்த ஒரு காலத்திற்கு மேலாக பல்வேறு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்தது. மேலும் முக்கிய நிகழ்வாக பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு நடைபெற்ற தேர் திருவிழாவில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் பங்கேற்று விழாவிற்கு தலைமை தாங்கி தேர் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் ஆதிலட்சுமி, தேனி ஜெயக்குமார், ஆன்மீக அன்பர்கள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து முருகப்பெருமானுக்கு அரோகரா என்று வாழ்த்து கோஷம் எழுப்பி தேரை இழுத்தனர். மேலும் தேர் திருவிழாவினை முன்னிட்டு ஆலயம் சார்பாக பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர், தேர் கமிட்டி உறுப்பினர்கள், சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு காவிரி நகர் மற்றும் பரசுராமபுரம் நகரவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் பூஜைகளுக்கான வழிபாட்டினை ஆலய அர்ச்சகர் பாலசுப்ரமணியன் சிவாச்சாரியார், மணிகண்டன் சிவாச்சாரியார் ஆகியோர் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மயிலம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு சேதராப்பட்டு பகுதியில் சுமார் 1000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக பகுதியான மயிலத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் இரவு திருக்கல்யாணம், அதனைத் தொடர்ந்து திருத்தேர் வடம் பிடித்து இழுத்தல் நிகழ்ச்சியானது மிக பிரமாண்டமாக நடைபெற்றது.
மேலும் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு சேதராப்பட்டு பேருந்து நிறுத்தம் அருகே சேதராப்பட்டு ஆலய அறங்காவலர் குழு புருஷோத்தமன் ஏற்பாட்டில் சக நண்பர்கள் ஒன்றிணைந்து சுமார் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினர். மயிலம் திருத்தேர் விழாவை முன்னிட்டு வழங்கப்பட்ட அன்னதான நிகழ்ச்சியில் சேதராப்பட்டு வழியாக சென்ற திரளான பக்தர்கள் அன்னதானத்தை பெற்று சென்றனர்.